Hello guys and girls, tenth standard C B S E தமிழில் இருக்க ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் திருக்குறள் எல்லாத்தையும் முழுசாக மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து ஃபில்லப்ஸாக தான் கொடுப்பாங்க. சாரி, சூஸ் the best ஆன்சரை தான் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஆப்ஷனை கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டீங்கனாலே ஓகே தான். உங்களுக்கு த்ரீ மார்க்ஸ் இதில் இருக்குது. ஸோ இப்போ நான் ஒரு தடவை எல்லாத்தையும் சொல்கிறேன், அதை அப்படியே லிசன் பண்ணிக்கோங்க. லிசன் பண்ணிட்டீங்கனாலே போதும், அடுத்த தடவை ஒரு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சிடும். வீடியோ எண்டிங்கில் நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு திருக்குறள் சொல்கிறேன், அதோடைய ஆன்சர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. உலகத்தோ டொட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக் கெடும் நோய். இதில் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறது என்னவாக இருக்கும் அப்படின்னா, இப்போ வெகுளிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய லீ கொடுத்துருக்காங்க, இங்கே சின்ன லீ கொடுத்துருக்காங்க, அடுத்த ஆப்ஷனில் வந்து ரீ கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் மேபி கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. அரியனவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். பல்லார் பகைகொளனின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். பண்ணென்னாம் பாடற் கியைபென்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். கருமம் சிதையாமல் கண்ணொடு வல்லார் குரிமை உடைத்து இவ்வுலகு. ஆக்சுவலி இது உரிமை தான், ஆனால் வல்லார்க்கு உரிமை அப்படின்னு வரும். ஸோ அந்த கூவையும் உரிமையும் சேர்த்து குரிமை அப்படின்னு திருக்குறளில் கொடுத்துருப்பாங்க. அதனால ஏ ஆப்ஷன் சூஸ் பண்ணக்கூடாது, பி ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணணும். பெயகண்டும் நஞ்சுண்டம நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். பொறியின்மை யார்க்கும் பழிஅன் றறிவறிந்து தாழ்வினை இன்மை பழி. ஊழியும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழ்த்தூ ஞற்றுபவர். கெடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். நச்சப் படாதவன் செல்வம் நடுவரும் நச்சு மரம்பழுத்தற்று.
கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோ டைந்துடன் மாண்ட தமைச்சு. மதிநுட்பம் நூலோ டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னின் றவை. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத் தியற்கை அறிந்து செயல். பொருளல் லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அருளொடும் அன்பொடும் வாராப் பொருளாக்கம் புல்லார்ப் புரள விடல். குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத் தொன்றுண் டாகச் செய்வான் வினை. செய்க பொருளைச் செறுநர் செருகறுக்கும் எஃதனிற் கூறிய தில். தொழுதகை யுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்துவ்வான் என்பரியும் ஏதிலான் துப்பு. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. ஆள்வினையும் ஆன்ற அறிவு மெனவிரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. குற்றம் இலனாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. இன்மையின் இன்னாத தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். இகழ்ந்தெள்ளாத் தீவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பத் துடைத்து. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாம்கண்ட தில். தேவர் அனையர் கயவர் அவரும்தாம் மேவன செய்தொழுகலான். சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்புபோல் கொல்லப் பயன்படும் கீழ்.
இந்த பிடிஎஃபோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ரெண்டு திருக்குறள் வந்து இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். அதோடைய ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். வீடியோ ஒழுங்காக கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் தெரியும்.